தான் மனிதனாக பிரிவு. அது ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் மாதிரி. ஓரறிவு, ஈரறிவு, ரெண்டறிவு, மூணறிவு அப்படின்னு கடைசியா போய் தான் ஆறறிவு மனிதனாக மாறுகிறான். அதனாலதான் பக்தியில என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த கல்பத்துக்கு நிறைய வருஷம் கொடுத்துட்டாங்க. கலியுகமே 40,000 வருஷம், துவாபரகம் 80,000 வருஷம், திரேதா 1,60,000, சத்தியுகம் வந்து 1 லட்சத்தி, அந்த மாதிரி நிறைய வருஷங்கள் கொடுத்துட்டாங்க. ஆனா பரமாத்மா என்ன சொல்றாரு, இந்த கல்பம் 5000 வருஷம் தான், 4 யுகங்களாக பிரிக்கப்பட்டது, எல்லாமே 1029 வருஷம் தான், இவ்வளவுதான் ஒரு கல்பம். பரமாத்மா கிளியரா டிஃபைன் பண்றாரு. ஓகே, இப்போ இந்த படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு ஐடியா கிடைக்கும். ரொம்ப பியூட்டிஃபுல்லா இந்த படத்தை டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒரு குழந்தை பெருசாய் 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 வயசாகி தாத்தாவாகும் போது அவருடைய கணக்கு வழக்கு அந்த டிராமால அந்த பார்ட்ல முடிகிறதுனால இறக்கும் போது அந்த ஆத்மா என்ன ஆகுதுன்னா, இனி ஒரு அம்மாவோட வயிற்றுல போய் கர்ப்பத்துல ஏறும், திரும்பவும் குழந்தையா தான் பிறக்கும். ஓகேவா? வேற எந்த ஜீவராசியாகவும் பிறப்பது இல்லை. மேல படம்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ மாமரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், மாங்காய் எடுத்து அதை நீங்க பூமியில நட்டீங்கன்னா மாமரம் தான் வரும், தேங்காய்லாம் வர்றது கிடையாது. அந்த மாதிரி ஒரு ஒரு யானை யானையா தான் பிறக்கும். இல்லை. அப்புறம் இப்போ டெக்னாலஜி நிறைய டெவலப் ஆயிடுச்சு. உலகம் ஃபுல்லா இப்போ டிவியில் என்ன நடந்தாலும் டக்கு நம்ம வந்து நியூஸ் பேப்பர்லயோ இல்லை டிவிலலாம் நமக்கு நியூஸ் வந்துடுது. எங்கேயுமே நம்ம இந்த மாதிரி நியூஸ் கேட்கறதே கிடையாது. ஒரு பூனை குட்டி போட்டுச்சு, புலி பிறந்துச்சு அப்படின்னு கேள்விப்படுறதே கிடையாது. கரெக்டா? மான் குட்டி போட்டுச்சு, பூனை வந்துச்சு, இப்படி நம்ம எங்கேயுமே கேள்விப்படுறது இல்லை. ஆனா கதைகள்ல மட்டும் அப்படி கேட்கிறோம். அதாவது சபிச்சா அடுத்த ஜீவராசியா வரும். ஏன்னா அது யாரும் பார்த்தது இல்லைல்ல. ஸோ அவங்க நினைக்கிறாங்க அப்படிலாம் இருக்கலாம் போல இருக்கு, ஏன்னா பெரிய பெரிய பாடல்லாம் பாடியிருக்காங்க, இப்படி மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அதனால இது மாறும் போல இருக்கு அப்படின்னு நம்புறாங்க. அதாவது பரமாத்மா ராஜயோகத்துல என்ன சொல்றாருன்னா, மனிதர்கள் ஒரு கல்பத்துல, மனித ஆத்மாக்கள் ஒரு கல்பத்துல அதிகமா 84 பிறவிகள் தான் எடுக்க முடியும். இந்த 5000 வருஷ கதை அவ்வளவுதான். ஸோ சத்தியுகத்துல 8, திரேதால 12, துவாபரத்துல 21, கலியில 42, சங்கமத்துல 1 கூட்டிங்க 84 பிறவி, இவ்வளவுதான் எடுக்க முடியும். ஓகேவா? இந்த 84 பிரிவுக்குள்ள நீங்க வந்து வேற வேற விலங்குகளெல்லாம் சரீரம் எடுப்பது, பிரிவுகள் எடுப்பது கிடையவே கிடையாது. ஓகேவா? ரொம்ப கிளியரா சொல்றேன். என்ன எடுக்கலாம்னா, நீங்க ஆணா பெண்ணா மாறி பிரிவு எடுக்கலாம். ஸோ ஆத்மா பை டிஃபால்ட் ஆத்மா தான். பிறவி எடுக்கும் போது பூமியில ஆணாகவோ பெண்ணாகவோ இல்லை இரண்டும் கலந்ததாகவோ பிறவி எடுக்கலாம். ஓகே, அபூர்வமா அலிகளாகவும் பிறவி எடுக்கலாம். ஆனா வேற ஒரு ஜீவராசியா பூனையா புயலா முயலா அந்த மாதிரி எல்லாம் நீங்க பிறவி எடுக்கவே முடியாது. இது யார் சொல்றா? ஆத்மாக்களின் தந்தை பரமாத்மா சொல்றார். நம்ம பக்தியில என்ன புரிஞ்சுக்கிட்டோம்னா, அது வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் மாதிரி. இங்க பூமியில இருக்கிற ஜீவராசிகள் மனிதன் தான் ரொம்ப உஸ்தி, அவனுக்கு தான் நிறைய யோசிக்க தெரியும், அவனுக்கு தான் ஆறாம் அறிவு இருக்கு, அதனால வந்து அவ்வளவு சீக்கிரம் மனிதனா பிறக்கிறது கிடையாது, அதனால மண்ணாகி புழுவாகி அதுவாகி இதுவாகி கடைசியா தான் மனிதனா பிறக்கிறான் அப்படின்னு நம்புறாங்க. ஓர் அறிவு ரெண்டு அறிவு அப்படி வந்து வராங்க. இது பக்தியில இருக்கிற நம்பிக்கை. அதே மாதிரி பக்தியில வந்து சாதுக்கள் சன்னியாசிகள்லாம் வந்து ஒருத்தருக்கு சாபம் போட்டாங்கன்னா அந்த சாபம் அப்படியே பலிச்சிரும். நீ கல்லா போகணும்னு சொன்னா கூட கல்லாயிடுவாங்க, சிலையா போகணும்னு சொன்னா சிலையாயிடுவாங்க, மிருகமா போகணும். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சாதுக்கள் கிட்ட இருந்து இந்த இது பாவம் வாங்கிடக்கூடாது, இப்படின்லாம் நம்பிக்கை இருந்தது பக்தி காலகட்டங்கள்ல. ஸோ ஆத்மாவின் தந்தை பரமாத்மா சொல்றாரு, நம்ம மனிதர்களாக தான் பிறவி எடுப்போம். நீங்க பாருங்களேன், இதுல இப்படிதான் வித்தியாசமான கதைகள்லாம் இருக்கு. எப்படி கதைன்னா, மனிதருக்கு வந்து இறைவன் வந்து ரொம்ப டீசெண்டா வந்து கடவுள் அதான் என்ன சொல்றாருன்னா எல்லாருக்கும் 30 வருஷம் அப்படின்னு. இதெல்லாம் மனிதனா உருவாக்கின கதைகள். அப்போ இப்போ விலங்குகளுக்கு பார்த்தீங்கன்னா கழுதை வந்து எனக்கு இவ்வளவு வருஷம் ஆயுசு தேவையில்லை, அதுல கொஞ்சம் அப்படின்னு சொல்லுது, நாய் சொல்லுது, அந்த மாதிரி ஒரு ஒரு மிருகங்களை மங்கி அந்த குரங்கு அது சொல்லுது அப்படின்னு. ஸோ பரமாத்மா என்ன பண்றதுன்னு யோசிக்கும் போது மனிதன் என்ன சொன்ன, இதெல்லாம் எனக்கே கொடுத்துரு அப்படின்னு. அப்போ மனிதன் வந்து குழந்தை பிறந்ததுல இருந்து ஒரு 20 வயசு வரைக்கும், வாலிபனா இருக்கிற வரைக்கும், ஒரு 30 வயசு வரைக்கும் மனிதன் மனிதன் பிறவி யூஸ் பண்ணிக்கிற மாதிரியும், அதுக்கப்புறம் நாய் மாதிரி குடும்பத்தை காப்பாத்துற மாதிரியும், அப்புறம் குரங்கு மாதிரி அங்க இங்கேயும் தாவின்னு இருக்க மாதிரி, அப்ப கழுத மாதிரி குடும்பத்தை பாரத்தை சமைக்கிற மாதிரி, இதோட ஆயுசெல்லாம் சேர்த்து தான் மனிதன். இதெல்லாம் கற்பனைகள் உருவாக்கப்பட்ட கதைகள். இதெல்லாம் உண்மையே கிடையாது. பரமாத்மா அந்த மாதிரி எங்கேயுமே சொன்னது கிடையாது. இதுல என்ன புரிஞ்சுக்கணும்னா, சத்தியுகத்துல நம்ம நிறைய முயற்சி பண்ணதுனால சத்தியுகத்துல அப்படியே 150 வருஷம் வாழ்ந்துடலாம். அங்க 8 பிரிவுதான்றதுனால அப்படி 150 வருஷம் ஃபுல் கோட் ஆஃப் லைஃப் வாழ்ந்துடலாம். திரேதாக்கு வரும்போது நீங்க வந்து 100 வருஷம் வாழலாம். இதெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட், ஈஸி. டிவைட் பண்ணி பாருங்க. 1250 டிவைட் பை 8 பிறவி போட்டீங்கன்னா 150 ஆயுசு ஆவரேஜ் வரும். திரேதா வரும்போது 1250 டிவைட் பை 12 போடுங்களா, 100 சில்லற வரும். அது நம்ம 100ன்னு சொல்றோம். துவாபரகத்துல வரும்போது 1250 டிவைட் பை 21 போடுங்க, 60 வயசுன்னு வரும். ஓகேவா? அதே இது வந்து கலியுகம் 42 பிரிவு, 1250 பை 42 போடுங்க, உங்களுக்கு வந்து 13 ஆவரேஜ் லைஃப் வரும். இப்படிதான் பிறவிகளுடைய ஆயுசு நம்ம நிர்ணயம் பண்றோமே தவிர நம்ம வேற ஆத்மா கிட்ட இருந்து ஆயுசுகள் எல்லாம் கடன் வாங்குவது கிடையாது. ஸோ இந்த புரிதல் இருந்தா நல்லது. ஸோ நம்ம யாருக்கும் பயப்பட தேவையில்லை. அதாவது என்ன பயப்பட தேவையில்லைன்னா, நம்மளை வந்து யாரோ சபிச்சுட்டாங்க, நான் வந்து அடுத்த வாட்டி கழுதியோ மிருகமாவோ பிறப்போம் இப்படிலாம் பயப்படவே தேவையில்லை. நம்ம செய்த பாவம் இனி ஒரு உடல் எடுத்து ஆணாகவோ பெண்ணாகவோ பிறப்பி எடுத்து அனுபவிப்போமே தவிர நம்ம வேற எந்த ஜீவராசியாகவும் பிறவி எடுக்க போவது இல்லை. ஸோ இதை பரமாத்மா ரொம்ப கட் அண்ட் கிளியரா சொல்லி புரிய வைக்கிறார். அதான் நீங்க அப்படியெல்லாம் பயப்பட தேவையில்லை, யாரா சபிச்சிருவாங்க, நீங்க அப்படி பிறப்பீங்க இப்படி எல்லாம் சொல்றது யாரு? மனித ஆத்மாக்கள் தான் சொல்றாங்க, இறைவன் சொல்லலை. இறைவனே இப்போ வந்து எல்லா உண்மைகளையும் எடுத்து சொல்லும் போது இந்த உண்மையும் எடுத்து சொல்றார். அந்தந்த ஆக்சுவலா பரமாத்மா என்ன சொல்றாரு, ஒரு ஒரு விதைக்குள்ளேயும் அது என்னவா ஆகணும்ன்றதுதான் எழுதியிருக்கு. ஓகே, இப்ப பாருங்களேன், உங்களுக்கு ஒரு விதை கிடைச்சிருக்கு, அந்த விதை என்னன்னு தெரியலன்னு வச்சுக்கோங்களேன், அது என்னவா வரும்னு தெரியலன்னா சும்மா நட்டு பாருங்க, அவ்வளவுதான். தண்ணி ஊத்தி வளர்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது செடியா பழமா வரும்போது அது கனி காய் காய் காய்க்கும் போது தெரிஞ்சிடும், அது ஆப்பிளா இல்லாட்டி மாம்பழமா இல்லை வேற என்னதுன்னு தெரிய வந்துடும். ஸோ அந்த விதையை பார்த்து தெரியாதவங்க நட்டுட்டா தெரிஞ்சிடும், சரியா? அதே மாதிரி ஒரு ஆத்மாக்குள்ள மனித ஆத்மாக்களுக்கான ரெக்கார்டிங் தான் இருக்கு. ஓகே, அந்த ரெக்கார்டிங் தான் நடிக்கவே முடியும். அந்த ஆத்மா இதோட அப்படிதான் நடிக்க முடியும். ஸோ இது புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஸோ ரொம்ப கிளியரா பரமாத்மா இங்க நாங்க ஒரு வாட்டி மதுபன் போயிட்டு ரிட்டர்ன் வந்தோம். ரிட்டர்ன் வரும்போது இது என்னோட பர்சனல் அனுபவம். அப்போ ஒரு வேற ஒரு பிரதர் என் கூட வந்திருந்தாரு.
அவர் பயங்கர நல்ல சேவைதாரி. அவர் என்ன சொன்னா, ட்ரெயின்ல பரமாத்மா சேவை பண்ணணும்னு சொல்றாரு பிரதர், நம்ம சேவை பண்ணலாம்ல. அப்ப என்னன்னா ஹிந்தியில தான் நீங்க நம்ம கிளாஸ் எடுக்கணும். எனக்கு ஹிந்தி கொஞ்சம் கொஞ்சம் தோடா தோடா தான் பேச தெரியும். அப்ப தமிழ்ல இதே புக்கு தான் நம்மகிட்ட இருக்கு. இந்த புக்கை வச்சுட்டு கட கட கடன் முன்னாடி இருக்கிற ஆத்மாக்களுக்கு கிளாஸ் எடுத்தோம். அப்போ எனக்கு தெரிஞ்ச ஹிந்தியில இங்கிலீஷ்ல கலந்து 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 எப்படியும் அந்த புக்கை முடிச்சிட்டோம். ஏன்னா 2.5 நாள் கிட்டத்தட்ட ஒரு 2 நாள் கிட்ட டிராவல் பண்ணோம் ட்ரெயின்ல. எல்லா கதையும் கேட்டவங்க எல்லாருமே என்ன ஒத்துக்கிட்டாங்க, நான் ஆத்மான்றதை ஒத்துக்கிறேன், பரமாத்மான்றதை ஒத்துக்கிறேன், எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க. ஏன்னா கடைசி அவங்க ஒத்துக்காது இந்த பேஜ் வரும்போது ஒத்துக்கல. மனிதன் வந்து வேற ஜீவராசியா பிறக்க மாட்டான்னு நீங்க சொல்றதை நான் ஒத்துக்க மாட்டேன், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. அதாவது என்ன சொல்ல வரேன்னா, இன்னைக்கும் பக்தியில மக்கள் இந்த சாபம் பண்ணா வேற ஜீவராசிகளா பிறப்பாங்கன்றதை நம்புறாங்க. அந்த அந்த பார்ட்ல இருந்து வெளியே வர்றதுக்கு அவங்களோட டைம் எடுக்கும். ஸோ அதனால நீங்க நான் கிளாஸ் எடுக்கும் போது யாராவது இதை புரிஞ்சுக்கலன்னா விட்டுருங்க. நம்ம சொல்ல வேண்டியதெல்லாம் என்னன்னா, பரமாத்மா சொல்றாரு, நீங்க இறைவனோட அன்பை ரசிக்க பாருங்க, அனுபவிக்க பாருங்க, பாக்கியெல்லாம் தானா வந்துரும்னு சொல்லுங்க. காலப்போக்குல இந்த நாலேஜை வந்து புரிஞ்சு பரமாத்மாவோட அன்பை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இந்த பர்டிகுலர் பாயிண்ட்டையும் அவங்க புரிஞ்சுப்பாங்க. இந்த படத்துல பிரம்மாவும் மம்மாவும் அவங்களோட படம் காட்டப்பட்டிருக்கு. ஆக்சுவலா ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் நாள்ல இருந்து கிளாஸ்ல பிரம்மா மம்மா என்ற வார்த்தைகள்லாம் பயன்படும், யாரை பேசிட்டு இருக்கோம்னு தெரியாம இருக்குது இல்லையா? அதனால இந்த இது புரிஞ்சுக்கணும். இவரை தான் லேக்ராஜ் என்ற பெரியவர்னு சொல்லிட்டு இருக்கோம் ஃபர்ஸ்ட்ல இருந்து. கிருஷ்ணர் சத்தியுகத்தின் இளவரசர். அவர் சத்தியுகத்துல 8 பிரிவு எடுப்பாரு. திரேதால வரும்போது ராமனா எடுப்பாரு, அங்க ஒரு 12 பிரிவு எடுப்பாரு. அதுக்கப்புறம் துவாபரத்துல விக்ரமாதித்ய ராஜாவை வந்து சோமநாத் கோயில் கட்டுறது அவர் தான், அங்க ஒரு 21 பிரிவு எடுப்பார். கலியுகத்துல 42 பிரிவுல கடைசி பிரிவு அவருடைய 63வது பிரிவு எங்க துவாபர கலியுகத்துல இல்ல டோட்டலா 83வது பிரிவுன்றது லேக்ராஜ் என்ற ஒரு பெரியவர் உட்கார்ந்துருக்காரு பாத்தீங்களா. அவருடைய 60வது வயசுல, அதாவது அவருடைய வானப்பிரஸ்த நிலையில, வானப்பிரஸ்த நிலைன்னா 60 வயசுன்னு பக்தியில சொல்லுவாங்க. பரமாத்மா சொல்றாரு, இப்போ Raja Yoga பிராக்டிஸ் பண்ற எல்லாருக்குமே வானப்பிரஸ்த நிலை. பாருங்களேன், என்னோட லௌகிக வயசு வந்து 48, அப்ப எனக்கு 60 வயசு ஆனாதான் வானப்பிரஸ்த நிலைன்னு கிடையாது. இந்த ஞானம் கத்துக்கிறவங்களுக்கு எப்பவுமே, ஏன்னா நம்ம எனக்கு 60 வயசு ஆகிற வரைக்கும் எனக்கு நாட்கள் வருஷங்கள் ஓடிடும், வேஸ்டாவே போயிடும். எப்போ ஒரு சின்ன பையன், ஒரு 5 வயசு பையன், 10 வயசு பையன் இந்த நாலேஜை கத்துக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போ அவனுக்கே இன்னைக்கு வானப்பிரஸ்த நிலை தான். அப்படிதான் நம்ம புரிதல் இருக்கணும். பரமாத்மா இவருடைய புருவத்தின் மத்தியில வந்துதான் இந்த கிளாஸ் எடுக்கிறார். இவருக்கு தான் பரமாத்மா பிரம்மான்னு பேர் வைக்கிறார். ஓகே, ஸோ நம்ம சத்தியுகத்துக்கும் திரேதாயுகத்துக்கும் வரக்கூடிய 33 கோடி ஆத்மாக்கள் இவர் வழியா தான் உருவாக்கப்படுகிறாங்க. ஸோ பரமாத்மா இவருக்குள்ள வந்து கிளாஸ் எடுத்தாரு, ஞானம் கொடுத்தாரு, 7 days course எடுத்தாரு. அப்படி பிரம்மா முதல் மாணவர் ஆகிறாரு. ஓகேவா? அதன்படி இவர் வழி வழியா கேட்கிறவங்க பிரம்மாவோட குழந்தைகளா வராங்க, பரமாத்மாவோட இந்த நாலேஜை எடுத்துக்கிறாங்க. ஓகே, அப்படிதான். ஸோ பக்தியில என்ன சொல்றாங்க, பிரம்மா தான் படைக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஆக்சுவலா இதோட படைத்தல் எப்படி நடக்குதுன்னு இப்படிதான் வாய் வழியா தான் நடக்குதே தவிர பக்தியில சொன்ன மாதிரி அவரோட உடல் உறுப்புகள்ல இருந்து பிறக்கிறது கிடையாது. ஸோ நம்மளுடைய வேலை இதுதான். நம்ம வந்து நம்ம 33 கோடி பேர் எப்படி உருவாக்குறோம்னா 7 days course நம்ம எடுக்கிறோம், அது கேட்பாங்க, அப்படி அவங்க பாபா குழந்தை ஆவாங்க, இறைவனுடைய யோகா பண்ணி பரமாத்மாவை அனுபவம் பண்ணுவாங்க. அப்புறம் இந்த சிஸ்டம் நல்லா புரிஞ்சுப்பாங்க. அப்புறம் அமிர்த வேலை, வாணி படிக்கிறது, ஸ்ரீமத் ஃபாலோ பண்றது, சேவை பண்றது, இதெல்லாம் பண்ணுவாங்க. நாளடைவில் அவங்களும் இந்த ஆர்வத்துல 7 days course எடுப்பாங்க. அதுபடி கேட்கறவங்க அவங்க பாபா குழந்தை ஆவாங்க. இப்படிதான் இந்த சிஸ்டம்க்கு தேவையான 33 கோடி ஆத்மாக்கள் வருகிறார்கள். ஸோ பரமாத்மா தான் இவருக்கு பிரம்மான்னு பேர் வைக்கிறார். அவங்க பக்கத்துல இருக்கவங்க தான் ஜெகதம்பா சரஸ்வதி அப்படின்றோம். இந்த ஜெகதம்பான்றது என்ன அர்த்தம்னா, பக்தியில மக்கள் வந்து எல்லார்கிட்டையும் ஒரே ஆளுகிட்ட எல்லாம் கேட்கறது வந்து ஜெகதம்பா கிட்ட தான். அப்படின்னா என்னன்னா, இப்போ நீங்க நல்லா படிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், நீங்க சரஸ்வதின்ற தேவி கிட்ட கேட்பீங்க, பக்தியில சொல்றேன். காசு வேணும்னா லக்ஷ்மி கிட்ட கேட்பீங்க, தைரியம் வேணும்னா துர்கா தேவி கிட்ட கேட்பீங்க. ஆனா எது வேணுமான்னு கேட்கணும்னா ஜெகதாம்பா கிட்ட தான் கேட்கணும். ஸோ வாரி வாரி வழங்கக்கூடிய கோயில் இது வந்து ஜெகதாம்பா. சரியா? அவங்கள வந்து தெய்வமா பக்தியில கும்பிடுறாங்க. அதே மாதிரி பிரம்மாக்கும் இல்லையா, பிரம்மாக்கும் வந்து கோயில்கள் ரொம்ப கம்மி, எங்கேயோ ஒரு இடத்துல வந்துட்டு ஒரு கோயில் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரியா? ஸோ இவங்க தான் ஃபவுண்டர்ஸ். ஓகே, ஸோ பிரம்மா தான் அவருக்கு ஒரு 60 வயசு இருக்கும்போது கிட்டத்தட்ட 30-40 கோடிக்கு மேல பணம் இருந்தது. பரமாத்மா அவருக்கு காட்சி கொடுத்தாரு. என்ன காட்சி? ரெண்டு காட்சி கொடுத்தாரு. ஒண்ணு, இவரே லட்சுமி நாராயணனா வந்த காட்சி காமிச்சாரு. அதே மாதிரி இந்த விநாசமாக கூடிய காட்சி காட்டாரு. மூன்றாம் உலக போர் எப்படி நடக்கும்ன்ற காட்சி காமிச்சாரு. அப்போ இவர் என்ன சொன்னாருன்னா, இந்த மூன்றாம் உலக போர் காட்சியை பாக்குறதுக்கு எனக்கு பிடிக்கல, முடியல, அதனால எனக்கு அந்த காட்சி வேணான்னு சொல்லிட்டாரு. ஸோ அப்புறம் இவருக்கு அந்த லட்சுமி நாராயணனோட காட்சி கண்ட உடனே அவருக்கு ஓகே, திருப்தி ஆயிட்டாரு. பரமாத்மா தான் வந்திருக்கிறார், அவர் தான் நாலேஜ் எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவருக்கு இருக்கிற 30-40 கோடியும் இந்த சிஸ்டம்ல தான் அவர் என்ன பண்ணாரு, இன்வெஸ்ட் பண்ணாரு. ஓகேவா? பரமாத்மா வாணியில என்ன சொல்றாருன்னா, நீங்க தன்னை ஆத்மானு புரிந்து இறைவனாகிய தந்தையை நினைவு செய்தீங்கன்னா ஒரு செகண்டுக்கு 1,00,000 ரூபாய். அதனால நீங்க கர்ம யோகம் பண்ணும்போது, கர்ம யோகம்னா கர்மம்னா நம்ம செய்யக்கூடிய செயல், யோகம்னா கனெக்ஷன், நமக்கும் ஆத்மாவின் தந்தைக்கும் கனெக்ஷன். எந்த வேலையா இருக்கட்டும், இப்ப நான் சொல்லிட்டு இருக்கேன் உங்ககிட்ட, நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க, நான் சொல்லும் போது இறைவனை நினைவு பண்ணி நான் உங்களுக்கு சொன்னா அந்த ஒரு ஒரு செகண்டுக்கு 1,00,000 ரூபாய் எனக்கு வருமானம். இது சத்தியுகத்திர ரேகத்துல எனக்கு வந்துடும். நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க, நீங்க கேட்கும் போது இறைவன் நினைவுல இருந்தே இது கேட்டீங்கன்னா ஒரு ஒரு செகண்டுக்கு 1,00,000 ரூபாய் உங்களுக்கு வருமானம். ஸோ இப்படி நமக்கு வருமானம் கிடைக்கும். அதே மாதிரி பரமாத்மா சேவையில நீங்க 1 ரூபா போட முடியுமா இருந்தா உங்களுக்கு 5 கோடியா திரும்ப வருகிறது.
பாருங்க, அவர் 30-40 கோடி போட்டிருக்காரு அந்த காலத்துல. ஓகேவா? அப்புறம் சேவை செய்தா, பரமாத்மா வாணியில சொன்னதே கிடையாது, சேவை செய்தா உங்களுக்கு என்ன ரிட்டர்ன் கிடைக்குதுன்னு. அது இன் டர்ம்ஸ் ஆஃப் ருப்பீஸ்ல அவர் சொன்னது கிடையாது. நீங்க ராஜாவா வருவீங்க, ராஜாவா வருவீங்கிறத மட்டும் தான் சொல்றாரு. ஓகேவா? இதுக்கு ஒரு கதை இருக்கு. சேவையா செய்தா உங்களுக்கு என்ன திரும்ப வரும். இது ஒரு பக்தி கதை. ஆனா இது வந்து உங்களுக்கு தெரிய வச்சோம், ஏன் நாங்கெல்லாம் சேவை செய்யறோம், ஏன் நீங்கெல்லாம் சேவை செய்யணும், இதுல என்ன சூட்சுமமா விஷயம் இருக்கு, ஏன் இவங்கெல்லாம் காலங்காத்தால எழுந்து அமிர்த வேலை பண்றாங்க, ஏன் இதை ஒரு பரமாத்மா சேவை பண்றாங்க, எதுக்கு இந்த ஆன்லைன் கிளாஸ் நடத்திட்டு இருக்காங்க, வர்றவங்க போறவங்களுக்கெல்லாம் 7 days course ஏன் எடுக்கிறாங்க, ஏன் இறைவன் அருமுகம் கொடுக்குறாங்க அப்படின்றத நான் இந்த கதை சொன்ன உடனே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீங்க இதோட 4 மடங்கு 5 மடங்கு பண்ணுவீங்க. அந்த கதையை நான் சொல்லிடுறேன். இது பயங்கர இன்ஸ்பிரேஷனலான ஸ்டோரி. இது பக்தியில வரக்கூடிய கதை. தமிழகத்தை சேர்ந்த ஒரு அப்பா, அம்மா, பொண்ணு. பொண்ணு ரொம்ப சின்ன பொண்ணுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 10 வயசு பொண்ணுன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க வந்து காசிக்கு போறாங்க. நல்ல வசதியானவங்க தான். இவங்க காசிக்கு போறாங்க. அங்க போய் ஒரு இடம் வாங்கிக்கிறாங்க, அங்க தங்கிக்கிறாங்க. அவங்க அப்பா பிஸ்னஸ் பண்றாரு, அந்த பொண்ணு அங்க இருக்கும். இந்த அப்பா என்ன பண்ணுவாருன்னா, அவர்கிட்ட இருக்க பைசாக்கு ஒரு காசி கோயிலுக்கு பக்கத்துல பெரிய ஒரு குளம் நடுறாரு. அந்த குளத்துல வந்து ஒரு சைடு மனிதர்கள் வந்து தண்ணி குடிக்கலாம், the other side வந்து மிருகங்கள்லாம் தண்ணி குடிக்கலாம். அந்த மாதிரி ஒரு செட்டப் பண்றாரு. சத்திரம் கட்டி விட்டுருக்காரு. அதாவது வெளியூர், காசினா வெளியூர்ல இருந்து ஆளுங்க வருவாங்களா, அவங்க ஃப்ரீயா தங்கிக்கலாம். உடனே அடுத்த நாள் கிளம்புற கோயில் கும்பிட்டுட்டு அவங்க வீட்டுக்கு போய்க்கலாம். அதுக்கான ஏற்பாடு பண்ணி தராரு. யார் வந்தாலும் இலவசமா சாப்பாடு போடுவாரு. இப்படி பண்ணிக்கிட்டே வர்றாரு. கொஞ்ச நாட்கள் என்ன ஆயிடுதுன்னா, இவருடைய மனைவி காலமாயிடுறாங்க. இப்ப அப்பாவும் பொண்ணு மட்டும்தான் இருக்காங்க. இவர் வந்து அந்த சேவை பண்ணிட்டே இருக்காரு. வரவங்க போறவங்க எல்லாம் தானே. இதை பார்த்து தான் அந்த குழந்தை வளர்றா. அந்த குழந்தைக்கு கல்யாண வயசு ஆகும்போது அவங்க அப்பா சொல்றாரு, அம்மா எனக்கும் வயசாகுது, உனக்கு நான் திருமணம் பண்ணி வச்சிட்டேன்னா உனக்கு ஒரு செக்யூரிட்டி வந்துடும். அப்ப அந்த பொண்ணு சொல்றா, எனக்கு கல்யாணம் வேண்டாம், நான் கல்யாணம் பண்ணிக்கிற விருப்பமே இல்லப்பா, நீங்க பண்ற இதே சேவை தான் நான் பண்ணிட்டு இருப்பேன் அப்படின்னு. அப்ப அப்பாக்காரன் எவ்வளவு சொல்லி எவ்வளவு சொந்தக்காரங்களாம் கன்வின்ஸ் பண்ணி இந்த பொண்ணு கேட்கவே இல்லை. கடைசியில் என்ன ஆகுதுன்னா, இந்த அப்பங்காரன் வந்து நிறைய சொத்து பொண்ணு பேர்ல எழுதி வச்சிடறாரு, நிறைய வீடு, என்னென்னலாம் பண்ண முடியுமோ. அந்த பொண்ணு வந்து ஏன்னா கல்யாணம் பண்ணிக்கல இல்லையா, இனி ஒரு அவரோட ஐஸ்க்கு உட்கார்ந்து சாப்பிட்ற அளவுக்கு சொத்தை ரெடி பண்ணி வச்சுட்டு அவர் வயசுல ஆகும்போது அவர் சரீரம் விட்டுறாரு. இந்த பொண்ணு அப்பா பண்ணதே பண்றான். வர்றவங்க போறவங்களுக்கெல்லாம் அள்ளி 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 கொடுக்குறான். படிக்க அங்க வந்து படிக்க முடியாதவங்களுக்கு காசு அப்படி இப்படி. என்னதான் இருந்தாலும் ஒரு சைடு அப்பாக்காவது வருமானம் வந்துட்டு இருந்தது, அதனால ஒரு சைடு பணம் வருது, ஒரு சைடு தான தர்மம் பண்றது. இந்த பொண்ணு செலவு தான் பண்ணிருக்கான். இப்படி செலவு பண்ணி செலவு பண்ணி செலவு பண்ணி இருக்கிற காசெல்லாம் காலி. அதுக்கப்புறம் எப்படி தெரியுமா சேவை பண்ணா, அக்கம் பக்கத்துக்கிட்ட எல்லாம் காசு கேட்பான். நான் இந்த மாதிரி வர்றவங்களுக்கு சாப்பாடு போகணும், எனக்கு காசு கொடுங்க, உரிமையா போய் கேட்பான். இப்படி கேட்டு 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 நிறைய காசு ஆனதுக்கு அப்புறம் அதை வச்சு சேவை சேவை பண்ணி அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் தவறா நான் போலன்னு. ஒரு நாள் என்ன ஆயிடுதுன்னா, எல்லா கடை கேட்டவங்களும் வீட்டுக்கு வந்துடுறான். இல்லம்மா நீ பண்ற சிஸ்டம் சரியில்லை, உங்ககிட்ட இருந்த காசை கொடுத்தீங்க, அது ஓகே, நீங்க அடுத்ததை பத்தி யோசிக்கவே இல்லை, எல்லாத்தையும் கொடுத்து காலி ஆயிட்டு நெட் ரோடுக்கு வந்துட்டீங்க, ஏன் எங்க கிட்ட இருந்து காசு வாங்கி நீங்க வந்து சேவை பண்றீங்க, இது என்ன பழக்கம் அது, அதனால நீங்க அந்த காசை எனக்கு திருப்பி கொடுத்தா நல்லா இருக்கும்.
அந்த காசா, நான் சொல்றது இந்த கதை நடந்து ஒரு 300, 400, 400, 500 இயர்ஸ் முன்னாடி நடந்த கதை, பக்தி காலத்துல நடந்த கதை. அன்னைக்கு அது 2 லட்சம் ரூபா கிட்ட இந்த அம்மா எல்லாருக்கும் காசு தான். இந்த மாட்ட 5 பைசா கிடையாது, ஒரு தொழில் கிடையாது, எல்லாத்தையும் இறைவனோட இதுக்கே கொடுத்துட்டாங்க. இப்ப சொந்த ஆளுங்கெல்லாம் வந்து கேட்கறாங்க. அப்ப இந்த அம்மா சொல்றாங்க, என்ன பண்றதுன்னே தெரியல. நேரா காசி விஸ்வநாதர் கிட்ட வரா, ஒரேடியா உட்காந்துடுறா, நினைவு பண்ணிட்டே இருக்கா இறைவன் கிட்ட. அன்னையில இருந்து எங்க அப்பா காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் உன்னோட சேவைக்காக தான் கொடுத்தேன், எங்க சொத்தெல்லாம் கொடுத்து முடிச்சாச்சு, இன்னைக்கு மக்கள் கிட்ட இருந்து வாங்கி நான் கொடுத்துட்டேன், இன்னைக்கு வந்து அவங்க ஒரு 2 லட்சம் ரூபா கையில எடுத்து வெயின்னு கேட்கறாங்க, நான் எங்க இருந்து எடுத்து கொடுக்கறது, நீ தான் எனக்கு ஒரு வழி காட்டணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த வழியை வர ஒருத்தர் இந்த அம்மா பார்த்தோன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க, இந்த பொண்ணு தான் அந்த கொடுக்குறான்னு. அப்போ அவன் சொல்றா, இந்த ஊர்ல பெரிய கோட்டீஸ்வரர் ஒருத்தர் இருக்காரு, நீ அவர்கிட்ட போமா, அவர் உனக்கு உதவி பண்ணுவார், எனக்கு இது மட்டும் தான் எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு அவரு போயிட்டார். இந்த பொண்ணு அந்த பெரிய கோட்டீஸ்வரர் வீட்டுக்கு போறா. அந்த கோட்டீஸ்வரர் வந்து இந்த பொண்ணை பார்த்ததே கிடையாது. அப்போ இவ போய் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறா தன்னை யாருன்னு. அப்போ அவங்க இவங்க அப்பா சொல்லும் போது அவருக்கு புரிய வருது, அவங்க அப்பா அந்த கோட்டீஸ்வரர் வீட்டுக்கு நேர் முன்னாடி இருக்க குளம் தான் இவங்க அப்பா கட்டினது. அந்த குளத்துல இன்னைக்கும் மனிதர்கள் வந்து குடிச்சிட்டு இருக்காங்க, மிருகங்கள் குடிச்சிட்டு இருக்கு, இதெல்லாம் பாக்குறாரு அவர். அப்போ இவர் என்ன சொல்றாரு, என்னத்துக்குமா என்ன தேடி வந்த அப்படின்னு. இல்லை, எனக்கு ஒரு 2 லட்சம் ரூபா வேணும், நான் எல்லாருக்கும் கடன் கொடுக்கணும். அப்போ அவங்க சொல்றாங்க, எதை கொடுத்து கொடுப்பேன், நீ ஏதாவது சொத்து பேப்பர் வச்சிருக்கியா, அதை பேஸ் பண்ணி கொடுக்குறியா, சப்போஸ் நீ அந்த 2 லட்சம் திருப்பி தரலன்னா நான் அந்த இடத்த வித்தா நான் எடுத்துப்பேன் இல்லையா அப்படின்னு. அப்போ அந்த பொண்ணு சொல்றேன், என்கிட்ட அந்த மாதிரிலாம் இல்லை, நான் எல்லாத்தையும் கொடுத்துட்டேன் ஏற்கனவே, என்கிட்ட அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது, நீங்க கொடுங்க, நான் இனிமேல் வேலைக்கு போய் சம்பாதிச்சு சம்பாதிச்சு கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துட்றேன் அப்படின்றாங்க. இல்லைம்மா, இப்படிலாம் கொடுக்க முடியாது. இந்த பெரிய கோட்டீஸ்வரன் வீட்டுல வேற பல பணக்காரர்கள்லாம் வந்து உட்காந்து சீட்டாட்டம் ஆடிட்டு இருக்காங்க. அது ஒரு சைடில் உட்காந்து அவங்க எல்லாம் வேடிக்கை பாக்குறாங்க என்ன நடக்குது கான்வர்சேஷன். இந்த பொண்ணு என்ன தெரியுமா சொல்றா, நீங்க தயவுசெய்து கொடுத்து காப்பாத்துங்க, நான் ஏன்னா என்ன நம்பி கொடுத்தாங்க, நான் திருப்பி கொடுக்கணும், இனிமே எனக்கு வரக்கூடிய புண்ணியம் இருக்குல்ல, அந்த புண்ணியம் எல்லாம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்க எடுத்துக்கங்க அப்படின்னு. அதனால சிரிக்கிறார். புண்ணியம் எவ்வளவு ரூபாமான்னு கேட்கிறார். நீ தானம் தர்மம் பண்ணா அதுக்கு என்ன புண்ணியம் கிடைக்கும், அதுக்கு என்ன கணக்கு இருக்கு, இது இந்த ஒரு ஏழைக்கு சாப்பாடு போட்டா இது 500 ரூபாவா திரும்பி வருமா, இல்ல 1000 ரூபாவா திரும்பி வருமா, இதுக்கு என்ன கணக்கு, யாருக்கு தெரியும் கணக்கு வழக்கெல்லாம்? அந்த பொண்ணு சொல்லி எனக்கும் தெரியாது, எங்க அப்பா சொல்லியிருக்காரு நல்ல காரியமே பண்ணா அது வந்து நான் பல மடங்கா திரும்பி வரும்னு சொல்லியிருக்கேன், எனக்கு அவ்வளவுதான் தெரியும், அதான் நீ தந்துதான் ஆகணும். இந்த பொண்ணு பயங்கர உரிமையா கேட்கறா, சொந்த அப்பா கிட்ட கேட்கற மாதிரி கேட்கறா. ஆனா அவர் வந்து சிரிக்கிறாரு, கிண்டல் பண்றாரு, எல்லாம் பண்றாரு. இது என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு லெவலுக்கு மேல அந்த கூட இருக்கிறவங்க எல்லாம் இவரை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்ப இவருக்கு ஒரு மாதிரி ப்ரெஷர். இவருக்கு வந்து அந்த 2 லட்சம் ஒரு விஷயம் வேணும், இருந்தாலும் பெரிய கோட்டீஸ்வரன், சரி என்னதான் ஆகுதுன்னு பார்ப்போம். இந்த அவர் என்ன கேட்கறேன்னா, இது கொடுத்தா என்ன ஆகும், உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும், இதே தான் சொல்லிட்டு இருக்கான். சரிம்மா நான் தரேம்மா அப்படின்னு 2 லட்சத்துக்கு தரேன்னு சொல்லி உள்ள போய் வந்து காசு கொடுத்துட்றாரு. அப்ப இந்த பொண்ணு என்ன பண்றா, ரொம்ப நன்றிங்க, உங்களுக்கு நான் ரொம்ப சீக்கிரம் கொடுத்துருவேன்.
அதுக்கு கேரண்டி கேட்டார்ல, அதுக்கு இந்த பொண்ணு என்ன சொல்லுவான்னா, இவங்க ஆளுங்களை அனுப்பிச்சு அவங்க அவங்க வீட்டுல வச்சிருந்த பெரிய ஒரு சிவலிங்கத்தை கொண்டு வந்து அந்த முன்னாடி இருக்க குளம் அவங்களுக்கு தானே, அந்த குளத்துல கொண்டு போய் நடுவுல வைக்கிறாங்க. சிவலிங்கம் என்ன ஆகும், குளத்துல வச்சா வெயிட்டா இறங்கிடும்ல, அது பூமி தண்ணி கொல்லியில போயிடுச்சு, அங்க போய் அது நிறைஞ்சிச்சு. அப்போ இது எதுக்குமா அங்க வைக்கிறீங்கன்னு கேட்கிறாரு. நான் என்னைக்கு உங்க கடன் கட்டி முடிச்சிடணும் அன்னைக்கு இந்த சிவலிங்கம் ஃப்ளோட் ஆகும், மிதக்க ஆரம்பிச்சிரும், அன்னைக்கு உங்க கடன் நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு. சிரிப்பா இருக்கு, ஒரு சின்ன குழந்தை பேசுற மாதிரி பேசுறா. ஏதோ 2 லட்சம் ரூபா பணத்து டீலிங்க பாருங்க. 400-500 வருஷத்துக்கு முன்னாடி 2 லட்சம் ரூபான்றது இன்னைக்கு மேபி ஃபியூ குரோர்ஸ்ல போகும், 30-40 கோடிக்கு ஈக்குவலண்டா இருக்கும். நான் சொல்றேன் 400-500 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கதை சொல்றேன். இவரு பத்திரத்தெல்லாம் எழுதினாரு, எல்லாம் பண்ணிட்டாரு, அனுப்பிட்டாரு. அதுக்கப்புறம் இவருக்கு தூக்கமே வரல. யாருக்கு? அந்த கோடீஸ்வரனுக்கு. அந்த ஆளுக்கு என்ன தோணுதுன்னா, நான் ஏமாந்துட்டோம், அந்த பொண்ணு நைஸா ஏதோ பேசி கீசி கேட்டு காசு வாங்கிட்டு போயிட்டா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. இந்த பொண்ணு என்ன பண்ணாத, நேரா வீட்டுக்கு போறா, எல்லா கடன்காரையும் வர வைக்கிறா, எல்லாருக்கும் காசு செட்டில் பண்ணிடுறான். செட்டில் பண்ணிட்டு எல்லாரும் கடன் சந்தோஷமா வாங்கிட்டு போயிட்டாங்க. இறைவன் கிட்ட வந்து, உன்னை நம்பி தான் நான் வாங்கினேன், 2 லட்சம் ரூபாய் கொடுத்துட்டேன், இனி என்ன நாளையிலிருந்து நான் என்ன வேலைக்கு போவேன்னு தெரியாது, எப்படி சம்பாதிப்பேன்னு தெரியாது, நான் அவருக்கு பெரியவருக்கு நான் கொடுத்தாகணும், எல்லாம் நீ தான்ப்பா பாத்துக்கணும்னு சொல்லி காசி விஸ்வநாதரை கேட்டுட்டு இந்த மாதிரி போய் படுத்துட்டாங்க. இங்கே இவருக்கு தூக்கம் கிடையாது, காசு கொடுத்து ஏமாந்துட்டேன்னு நினைக்கிறார். அப்போ அவங்க ஒரு வேலைக்காரனை கூப்பிட்டு, நீ என்ன பண்ற, அந்த குளத்தாண்ட உட்காந்துக்கோ, ஒருத்தன் இந்த குளத்தாண்ட, ஒருத்தன் அந்த குளத்தாண்ட. அவங்க என்ன ரிப்போர்ட் எடுக்கணும்னா எத்தனை பேர் வந்து தண்ணி குடிக்கிறாங்க, அங்க எத்தனை மிருகங்கள் வந்து தண்ணி குடிக்குது, கணக்கெல்லாம் எடுக்கணும். ஏன்னா எவ்வளவு புண்ணியம் வருதுன்னு கணக்கு பார்க்கணுன்றதுக்காக 2 பேரும் வேலைக்கு வைக்கிறாரு, அப்படி பண்றாரு. ஸோ அடுத்த தூக்கமே வரல இவருக்கு. காலங்காத்தால அமிர்த வேலை டைம்ல இவர் எழுதிட்டாரு. மொட்டை மாடியில இருந்து பாக்குறாரு, பார்த்தா அந்த குளம் தெரியும் இல்லையா, அந்த குளத்தை அப்படியே வெறிச்சு பார்த்துட்டே இருக்காரு. அவரு லைட்டா அந்த விடியல் வருது, சந்தியா நேரம் வந்து சும்மா வெளிச்சம் வர ஆரம்பிக்குது. இந்த காசி விஸ்வநாதர் கோயில் இருக்கு இல்லைங்களா, அந்த கோயிலை சேர்ந்த ஒரு காளை மாடு, ஒரு பசு மாடு, வாட்டர் பீட், அது வருது. அது எப்பவுமே அங்க வந்து தண்ணி குடிக்கிறது தான். அது வந்து தண்ணி குடிக்குது. இங்க குடிக்கிறதுக்கும் கோயில் அந்த காலம்பர கோயில் மேல தாளம் அடிப்பாங்களா, அது டப்ப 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 டப்பான்னு சவுண்ட் அடிக்கிறது கேக்குது, பயங்கரமா கிடையாது. இவரு இந்த காட்சியை பாக்குறாரு. அந்த பசுமாடு தண்ணி குடிக்குது, அதை முடிச்சுட்டு அது கோயிலுக்கு போகுது. பயங்கரமான சத்தம், ஏதோ பட்டாசு வெடிக்கிற மாதிரி, பாம்பு வெடிக்கிற மாதிரி ஒரு சத்தம். என்னன்னா அந்த குளத்துக்குள்ள முங்கி இருந்த சிவலிங்கம் ஃப்ளோட் ஆயிடுச்சு, மிதக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த இவருக்கு அப்படியே கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிச்சு. யாருக்கு? இந்த கோட்டீஸ்வரருக்கு. நடந்தது ஒரே ஒரு ஈவெண்ட் தான். அந்த காலம் பசுமாடு வந்து தண்ணி குடிச்சிட்டு போயிருக்கு. அந்த பொண்ணு சொன்னது என்ன, உங்க கடன் கொடுத்து முடிச்சதுக்கு உடனே இது ஃப்ளோட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க.
இந்த பசுமாடு தண்ணி குடிச்சிட்டு போனதே வந்து இவருக்கு கொடுத்த கடனை அடிச்சிருச்சு. அதானே அர்த்தம். இவர் அப்படியே கை காலெல்லாம் விரைக்க ஆரம்பிச்சிச்சு அவருக்கு. இவர் தேடி போறாரு அந்த பொண்ணு வீட்டுக்கு. ஒரு கும்பலோட போய் வந்துட்டு அந்த பொண்ணை கையெடுத்து கும்பிட்டாமா, நான் பெரிய கோட்டீஸ்வரன், நான் வாரி வாரி வழங்கி கடன்லாம் கொடுத்த பெரிய பைசா சம்பாதிச்சு எப்படியும் வச்சிருக்கேன். ஒரு குளத்துல குடிச்ச ஒரு பசு மாடு குடிச்சிட்டு போனா அது கணக்கு வழக்கு இத்தனை லட்சம் ரூபாக்கு இருக்கும்னு நான் நினைச்சது பார்த்தது இல்லம்மா. அவர் என்ன சொன்னார்னா, உனக்கு அப்பா இல்லம்மா, எனக்கு குழந்தை இல்லை, நான் கோடிக்கணக்கா சொத்து வச்சிருக்கேன், என்ன அப்பாவை ஏத்துக்கோமா, நீ தான தர்மம் பண்ணு. எது உண்மையான வருமானம் நான் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். சும்மா கடை வட்டி போட்டு சம்பாதிக்கிறது கிடையாது. நீ என்னோட பொண்ணு, இனிமே இந்த பைசாலாம் உழுதுதான், நீ எல்லா தர்மம் என்ன பண்ணியோ அப்பா உன் அப்பா கிட்ட இருந்து எப்படி எல்லாம் பண்ணியோ அதே மாதிரி பண்ணிக்கோ. இப்ப புரியுதுங்களா? இறைவன் சேவை பண்ணா, சிவனோட சேவை பண்ணா உங்களுக்கு என்ன கிடைக்கும்னு. பரமாத்மா நினைவு பண்ணா ஒரு செகண்ட் 1 லட்சம் ரூபா சொல்லியிருக்கிறார் வானில. ஒரு ரூபா அவர் யஜ்ஞத்துல போட்டா அது 5 கோடியா ரிட்டர்ன் வரும்னு சொல்லியிருக்காரு. ஆனா சேவையா பண்ணா என்ன வரும்னு இன்னைக்கு வரைக்கும் நான் 10 வருஷம் வானில எங்கேயுமே அவர் வானில இத்தனை ரூபா யூக்கலண்டா அவர் சொன்னது இல்லை. ஆனா இதுக்காக பக்தியில ஒரு கதை இருக்கிறது. இது 400-500 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கதை. காசியில நடந்த கதை, காசி விஸ்வநாதர் கிட்ட நடந்த ஒரு கதை. அந்த பசுமாடு குடிச்சிட்டு போன தண்ணிக்கு 2 லட்சம் ரூபாய் கடன் காலி. புரியுதுங்களா? ஏன் சத்தியுகத்துல நம்ம தேவதைகளா வரோம், ஏன் ராஜாக்களா வரோம்? நம்ம சேவைக்கு பரமாத்மா பாருங்களேன். இங்க கடன் வாங்கினேன்னு வச்சுக்கோங்க, இப்போ கலிகாலத்துல பேங்க் இன்ட்ரெஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா 18%, 20%, 36% தான் வட்டி தராங்க. கிரெடிட் கார்டுலாம் 40% கூட வட்டி போடுறாங்க. அது ஒரு மீட்டர் வட்டியில 2%, 4%, 5%, 10% வட்டி எல்லாம் போட்டு எப்படியோ பணம் சம்பாதிக்க ட்ரை பண்றாங்க. பரமாத்மா சேவை பண்ணுங்களேன், அன்இமேஜினபிள் இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுப்பாரு. மேபி சில இடத்துல 1000 மடங்கு தராரு, சில இடத்துல 2000 மடங்கு தராரு, என்ன கணக்குன்னே தெரியல. ஸோ பரமாத்மா சேவை தான் இருக்கிறதுலயே உலகத்துல பயங்கரமான பிஸ்னஸ். அந்த பிஸ்னஸ் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா இந்த லௌகிக பிஸ்னஸ்லாம் ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. ஆனா என்னன்னா நம்ம கண்ணு முன்னாடி பார்க்காதனால உங்களுக்கு அதோடைய எசன்ஸ் புரியல, அது டேஸ்ட் புரியல. ஓகேங்களா? இப்ப புரியுதுங்களா ஏன் லேக்ராஜ்ன்ற அந்த பெரிய ஒரு ஏன் உலகத்துல நம்பர் 1 பணக்காரரா வராருன்னு புரியுதுங்களா உங்களுக்கு? பரமாத்மா வாணியில் என்ன சொன்னா, உடலால, மனசால, எண்ணங்களால எப்படிலாம் சேவை பண்ண முடியுமோ நீங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இவர் எல்லாத்தையும் பண்ணிட்டாரு, ஒன்னும் பாக்கி வைக்கல. பணம் பார்த்தீங்கன்னா 30-40 கோடி போட்டார். ஒரு ரூபாய்க்கு 10-5 கோடினா போட்டுக்காங்க. உங்களுக்கு மேத்தமெட்டிக்ஸ் தெரியும்ல, போட்டு பாருங்க எவ்வளவு வரும்னு பாருங்க.
பரமாத்மா சொல்றாரு, மாயையின் அதிகமான போர் யாருக்கு நடந்திருக்குன்னா முதல் மனிதன் கிட்ட தான். அப்படின்னா யாருக்கு? பிரம்மாக்கு. பாருங்களேன், இப்ப உங்களுக்கு மாயை தாக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க சகோதரியை கேட்கலாம், உங்க சென்டர் சகோதரி எனக்கு இப்படி வருதுங்க, எனக்கு காமம் அதிகமா வருது, கோபம் அதிகமா வருது, அகங்காரம் வருது, பற்று வருது, என்ன என்ன பண்ணணும்னு தெரியல. உங்க சகோதரியோ சகோதரர்களோ வழி சொல்லி கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க ஏற்கனவே அதை ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. பிரம்மாக்கு யார் சொல்லிக் கொடுப்பா? யார் இருந்தா? பரமாத்மா தான் கேட்கணும். இவருக்கு வந்து இவருக்குன்னு சொல்லிக் கொடுக்கறது யாரெல்லாம் கிடையாது. கரெக்டா? ஸோ அவங்க எல்லா அடியும், மாயின் எல்லா அடியும் ஃபர்ஸ்ட் வாங்கினது பிரம்மா தான். ஸோ அவர் வந்து லிவ்டு லைக் அன் எக்ஸாம்பிள். அதான நம்பர் 1 ஆத்மாவா வராங்க. இதே மாதிரி மம்மாவை பத்தி நிறைய கதைகள் சொல்லலாம். மம்மா வந்து வாழ்க்கையில எங்கேயுமே நம்ம பாருங்களேன், ஒரு தவறு கோவப்பட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உடனே இன்னைக்கே தெரிஞ்சிடும் அது கோவம் தவறுன்னு, நம்ம ஒத்துப்போம். திருப்பி நாளைக்கு கோவப்படுவோம். கேட்டா கோவம் வந்துச்சு கோவப்பட்டேன் அப்படின்னு பதில் சொல்லுவோம். நம்ம அம்மாவோட ஒரு பியூட்டி என்னன்னா, ஒரு தவறு செய்தாங்கன்னா அது தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் அதை அவங்க திரும்பி செய்ததே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் அவங்க சீக்கிரம் கர்மாதீத ஆயிட்டாங்க. பிரம்மாவது 1969 ஆனாங்க, 1958ன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல, நீங்க யாராவது வெரிஃபை பண்ணிக்கணும். ஆனா கண்டிப்பா இவருக்கு முன்னாடியே ஆயிட்டாங்க. இதனாலதான் நம்ம என்ன சொல்றோம், லக்ஷ்மி நாராயணன் சொல்றோம். ஆக்சுவலா லேடிஸ் ஃபர்ஸ்ட், அதனால லக்ஷ்மின்னு சொல்றோம்னு கிடையாது. அவங்க தான் ஃபர்ஸ்ட் பாஸ் ஆனாங்க, அதனால Lakshmi first, second Narayanan. Okay, அது புரிஞ்சுக்கோங்க. இல்ல இந்த டிராமால பரமாத்மா பயங்கர பியூட்டிஃபுல்லா டிசைன் பண்ணியிருக்காரு பாருங்களேன். இந்த பிரம்மா கோடிக்கணக்கான பைசா இறக்கியிருக்காரு, ஆனா மம்மா ஒரு ரூபா கூட போடல. அதாவது காசு கொடுத்தா நீங்க வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்துடலாம், லட்சுமி நாராயணன் ரொம்ப அப்படின்னு நீங்க நினைச்சிடக்கூடாதுன்றதுனால தான் மம்மா ஒண்ணுமே இல்லாம கூட ஃபர்ஸ்ட் வந்துடுறாங்க. புரிஞ்சுக்காங்க. அதே மாதிரி பிரம்மான்ற ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர், ஓகேவா? மம்மா வந்து திருமணம் பண்ணிக்காதவங்க. ஸோ இந்திய பிரம்மச்சாரியா இருக்கவங்க தான் சத்தியுகத்துல முதல் நாளா வர முடியும் அப்படின்னு கிடையாது. குடும்பத்துல இருக்கிறவங்க வர முடியும்ன்றதுக்கு பிரம்மா ஒரு எக்ஸாம்பிள். ஸோ உங்களுக்கு யாராவது பரமாத்மா சொல்றாரு, உங்களுக்கு யாராவது ஃபாலோ பண்ணணும்னு தோணிச்சுன்னா இவங்க ரெண்டு பேரை ஃபாலோ பண்ணாங்க, அப்புறம் பரமாத்மா ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ணுங்க. பாக்கி யாரையும் நீங்க ஃபாலோ பண்ணாதீங்க. தயவு செய்து எந்த சென்ட்ரல் சிஸ்டரையும் எந்த சென்ட்ரல் பிரதரையும் நீங்க வந்து இன்க்ளூடிங் பிரேமானந்த நாராயணன், சுரேஷ், ரமேஷ், எந்த ஆளையும் நீங்க ஃபாலோ பண்ணாதீங்க. ஆனா எல்லாரும் ஸ்டூடெண்ட் தான், எல்லாரும் ஜெயிக்க முயற்சி பண்றவங்க தான். என்ன விசேஷம்னா, நான் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருக்கேன். இங்க இருக்கிற சகோதரி சில பேர் 20 வருஷம் 30 வருஷம் அப்படிதான் இருக்கும், வருஷங்கள் தான் ஆயிருக்குமே ஒழிய எல்லாரும் கர்மாதீத ஆகிறதுக்கு முயற்சி செய்யக்கூடிய. ஆனா ரிக்வேதம் என்ன சொல்றதுன்னா, let noble thoughts come from every side. எல்லார்கிட்டும் நல்லது எடுங்க, எல்லார்கிட்ட, அது எங்கிட்டையும் எடுங்க, இங்க இருக்க சகோதரிகள் கிட்ட எடுங்க, பிரதர் கிட்ட எடுங்க, அது பண்ணுங்க. ஆனா யாரையும் ஃபாலோ பண்ணிடாது.
நீங்க ஃபாலோ பண்றதா இருந்தா இவங்க ரெண்டு பேரும். ஏன் இவங்க ரெண்டு பேரும் ஸ்பெசிஃபிக்கா சொல்றோம்னா, இந்த சிஸ்டம் என்ன சொல்றது, கர்மாதீத் ஆகணும், நம்பர் 1 வரும். நம்பர் 1 ஆத்மா வந்து போயிட்டாங்களா, வந்து காமிச்சிட்டாங்களா. ஸோ அதனால இவங்களை ஃபாலோ பண்ணுங்க. எப்பவுமே யார் சொன்னாலும் இந்த இறைவனுடைய கிளாஸ்ல இருந்து எடுத்துக்கொள்ளுங்கள். சரியா? ஓகே, இன்னைக்கு நம்ம இதோட முடிச்சுப்போம். நாளைக்கு வேற ஒரு சப்ஜெக்டோட அடுத்த போர்ஷன் வந்து நம்ம பார்ப்போம்.